கடை பணியாளர் சங்கம் சார்பாக தேர்தல் வாக்குறுதி அளித்து திமுக அரசு
தயவு செய்து அனைவரும் சேர் போட்டு உட்காருங்க.
போல இல்ல போல இல்லடா, லேட்டா வரேன். போடு போடு. வேணாம் வேணாம் வேணாம், போடு போடு.
தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கம் சார்பாக இன்று திமுக தேர்தல் வாக்குறுதி எண் இருநூத்தி முப்பத்தாறு பல்வேறு துறையின் கீழ் இயங்கக்கூடிய ரேஷன் கடைகளை ஒரு துறையின் கீழ் கொண்டு வர கொண்டு வருவதாக அறிவித்தார்கள். இன்று வரை அறிவிக்கவில்லை. உடனடியாக தனித்துறை ரேஷன் கடை பணியாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்றும், இந்த ஆட்சி முடிய இன்னும் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் இருக்கும், அதற்குள்ளாக ரேஷன் கடை பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும். அவ்வாறு ஊதிய உயர்வு வழங்க காலதாமதமானால் இடைக்கால நிவாரணமாக பணியாளர்களுக்கு ரூபாய் மூன்றாயிரம் வழங்க வேண்டும். தாயுமானவர் திட்டத்தில் உள்ள சிக்கல்களை களைய வேண்டும். பிஓஎஸ் குழுதூத்தில் எப்படி பணியாளர்கள் விற்பனை மேற்கொள்கிறார்களோ அதே போன்று தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் இருந்து வரக்கூடிய அரிசி, பருப்பு, சர்க்கரை சரியான அளவில் ரேஷன் கடைகளுக்கு பிஓஎஸ் கருவியில் பதிவேற்றம் செய்து தர வேண்டும். ரேஷன் கடைகளுக்கு கழிவறை ஏற்படுத்தி தர வேண்டும். அயல் பணி, பணி பரவல், நிரந்தர பணி ஈர்ப்பு அந்தந்த மாவட்ட இணைப்பதிவாளர்களுக்கு அதிகாரம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய காத்திருப்பு போராட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களது கோரிக்கையை நிறைவேற்ற தவறுமேயானால் நாங்கள் இன்னும் பல கட்ட போராட்டங்களை எங்களது மாநில செயற்குழு கூடி முடிவு செய்யும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். ப. தினேஷ்குமார், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கம்.
இல்லை, அப்படியே அண்ணா அண்ணா இன்னும் ரெண்டு வாரத்துக்கு சொல்கிறேன். ஆ.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கத்தின் சார்பிலே இன்று ராஜரத்னம் ஸ்டேடியில் ஸ்டேடியத்தில் பணியாளர்களின் கோரிக்கைகளான ஊதியம், தனித்துறை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று காத்திருப்பு போராட்டம் நடக்கிறது. இந்த காத்திருப்பு போராட்டத்தின் வாயிலாக அரசுக்கு எங்களுடைய கோரிக்கையை மிக விரைவில் அமல்படுத்தும் அல்லது நடவடிக்கை எடுக்கும் என தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஜி ராஜேந்திரன் மாநில.
இப்போ எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, இன்னும் எவ்வளோ பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க?
சார், காத்திருப்பு காத்திருப்பு போராட்டம்னா என்ன? நீங்கள் அவங்க உங்களுக்கு கூப்பிட்டு பேச்சுவார்த்தைக்கு நீங்கள் கூப்பிட்றீங்களா? பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடணும்னு சொல்கிறீங்களா? இல்லை பேச்சுவார்த்தை கூப்பிட்டாலும் நாங்கள் இங்கே தான் உட்காந்துருப்போம்னு சொல்ல வரீங்களா?
எப்படி அதை எப்படி சொல்றதுன்னு சொன்னால், இத்தனை பேர் நாங்கள் இருக்கோம். இந்த இந்த நியூஸ் வந்து அரசாங்கத்து வரையும் போயிருக்கோம். எதற்காக இவங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் அரசாங்கத்துக்கு போனால் அது உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆல்ரெடி முன்னாடி ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பத்திரிகையாளர் மன்றத்தில் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திச்சிருக்கீங்க.
சந்திச்சோம்.
அப்போவே உங்களை கூப்பிட்டு பே- பேச பேச்சுவார்த்தைக்கு போகிறேன்னு சொல்லியிருக்கீங்க. பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டாங்களா? என்ன சொன்னாங்க?
இந்த காத்திருப்பு போராட்டம் நடத்துறோம்னு சொன்னதே பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டாங்க. அரசாணை மிக விரைவில் அறிவிக்கிறோம், தனித்துறை சம்பந்தமாக அரசாங்கத்துக்கு தெரிவிக்கிறோம்னு சொல்லி தெரிவிக்கிறோம் சொல்கிறோம்னு சொல்கிறது வாடிக்கையான ஒன்று தான். ஆனால் அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் இந்த காத்திருப்பு போராட்டத்தை கலந்துருக்கோம். இதற்கும் செவி சாய்க்காம அரசாங்கம் மௌனமாக இருந்துச்சுன்னா அடுத்த கட்டமாக தமிழ்நாடு பூரா கடைகளை சாத்தி ஒரு போராட்டம் நடத்துறதே ஒன்றும் கிடையாது.
அந்த பேச்சுவார்த்தை எத்தனை நாள் டைம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு? எத்தனை நாள் டைம் கொடுத்தாங்க உங்களுக்கு? எத்தனை நாள் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சா? இல்லை அந்த நாள் இன்னும் வரலையா? எப்படி வரலையா?
சொல்லல, பேச்சுவார்த்தைக்கு சொல்லல, கொடுத்தாங்க. டைம் கேட்கல.
இப்போ பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுருக்காங்களா?
இல்லை, ரெண்டு நாளைக்கு முன்னால் தான் கூப்பிட்டாங்க. அது சம்மந்தமாக கூப்பிடுவாங்க, கூப்பிடுவாங்க நம்புகிறோம்.
கூப்பிடுவாங்க. பேச்சுவார்த்தைக்கு அழைக்காத பட்சத்தில், நிறைவேறாத பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள்?
அதே கடைகளெல்லாம் மூடிட்டு, தமிழ்நாடு பூரா கடைகளெல்லாம் மூடிட்டு எங்களுடைய கோரிக்கையான ஊதிய சம்பந்தமாக பேசுவோம்.
திமுக எதிர்கட்சியாக இருக்கிறப்போ யார் போராட்டம் பண்ணாலும் அந்த போராட்டத்தில் முன்னுரிமை முக்கியமான ஒரு பங்கு வச்சு அவங்களும் வந்து கலந்துருக்காங்க. நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரே வந்து எல்லா போராட்டத்திலும் கலந்து நான் வந்த நாலு மாதம் மூணு மாதம் ஒரு மாதம் டைம் கொடுத்தாரு, எதுவுமே நிறைவேறவே இல்லை. நிறைய போராட்டங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக நடந்துட்டு தான் இருக்குது, இன்னும் ஒரு தீர்வு வரல. நீங்கள் என்ன பண்ணலாம்? உங்களோட கோரிக்கை நிறைவேறலன்னா என்ன என்ன நடவடிக்கை?
தமிழக முதல்வர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி சொல்லாததை செய்யறோம்னு சொல்றாங்க. இந்த அரசு சொன்னதை ஏன் செய்யல அப்படின்னு தான் ரேஷன் கடை பணியாளர்களுடைய பிரதான கோரிக்கை, கேள்வி. அது மட்டும் இல்லாம திமுக அரசை பார்த்து மட்டும் பணியாளர்கள் வாக்களிக்கல, அவர்களுடைய கூட்டணி கட்சிகள்லாம் இருக்கிறாங்க. கூட்டணி கட்சிகள் நாங்கள் எங்க வாக்குறுதியை மட்டும் சொல்ல, இருநூத்தி முப்பத்தாறு தனித்துறை மட்டும் தேர்தலில் ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அந்த நிலை என்ன அப்படின்னு திமுக கூட்டணி கட்சிகளும் இதெல்லாம் வந்து அரசிடம் வலியுறுத்தி பேசணும். வெறும் தேர்தல் கணக்குக்காக மட்டும் இருக்கக்கூடாது, பொதுமக்கள் நலனும் பணியாளர் நலனும் காக்கப்படணும். அப்படி பார்க்கப்படும் போது இப்படிப்பட்ட ரேஷன் கடை பணியாளர்களுடைய பிரச்சனையெல்லாம் இப்போ ஆளுத்துல ஆளும் அரசாங்கத்தில் கூட்டணியா இருக்கிற அரசியல் கட்சிகளும் மாண்புமிகு முதல்வர்களை வலியுறுத்த வேண்டும் தான் எங்களுடைய நோக்கம்.
ஓகேண்ணா, இதான் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்?
அடுத்த கட்ட நடவடிக்கை, எங்களது கோரிக்கை நிறைவேறாத பட்சத்தில் மாநில செயற்குழு முழு கூடி அது மிகப்பெரிய மக்கள் பாதிக்கக்கூடிய அளவுக்கு எங்களது போராட்டம் நடைபெறும். அதில் மூன்றாயிரம் பணியாளர்கள் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை மூன்றாயிரம் மேற்பட்ட பணியாளர்கள் இருப்பார்கள். நீங்களே பார்த்தா தெரியும்.
ரேஷன் கடை மூடிட்டு இருப்பீங்களா?
இன்னும் வந்துட்டு இருக்காங்க. இன்று வந்து ரேஷன் கடை விடுமுறை தான். நாங்கள் எப்பவுமே அறவழியில தான் போராடின்னு வரோம். ஏன்னா பொதுமக்கள் பாதிக்கக்கூடாதுன்னு இந்த அரசாங்கம் இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு எங்களது கோரிக்கையை நிறைவேற்றணும். நாங்கள் இங்கே வந்து உட்கார்றதுக்கு காரணம், இங்கே போராடுறதுக்கு காரணம் அரசாங்கம் தான், நாங்கள் கிடையாது. எங்களுக்கு சொன்னபடி வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றலை? சொல்லாததை செய்யும் முதல்வர் சொன்னதை ஏன் நிறைவேற்றலன்னு தான் எங்களுக்கு கேள்வியாக இருக்குது. ஆட்சி பொறுப்பேற்று நாற்பத்தைந்து நாட்களிலே அரசு அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு தனித்துறை கோரிக்கை சம்பந்தமாக விவாதிச்சாங்க. ஆனால் இன்று வரை அதுக்கு எந்த விதமான முன்னெடுப்பும் எந்த விதமான கோரிக்கையினுடைய நகர்வும் எங்களுக்கு பண்ணதா தெரியல. அதனால தான் இந்த காத்திருப்பு போராட்டம் பணியாளருடைய எழுச்சி காரணமாக தான் நடக்குது. இது எங்கள் சங்கம் வந்து எந்த விதமான அரசியல் சாராத சங்கம். அதெல்லாம் வந்து அரசாங்கம் கணக்கில் எடுத்துக்கணும். தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய வாக்கு வங்கி, மிகப்பெரிய அரசினுடைய திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறதுல ரேஷன் கடை பணியாளருடைய பணி என்பது இன்றியமையாதது. என்ன இந்த பத்திரிகை சொல்லுங்க.
ஓகேண்ணா, thanks.
தமிழக அரசு, தமிழக அரசு.